ஐயோ ஐயோ, பக்கு பக்கு பக்குன்னு இருக்கே. ஐயோ, இவ பண்ணின வேலைக்கு எனக்கு வயித்தெல்லாம் கலக்குதே. என்ன நீ என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க. நீங்க பாட்டுக்கு எதையும் சொல்லாம நீங்க பாட்டுக்கு நின்றுட்டு இருக்கீங்க. எங்களுக்கு பயமா இருக்குல்ல. ஐயோ, எனக்கு வட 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 வடன்னு நடுங்குதுடி. இப்ப ஏன் என்ன ஆஸ்பத்திரியில சேர்த்துருங்க மாதிரி இருக்கு. உடம்பு முடியலையா? ஏன் உடம்புக்கு என்ன பண்ணுது? ஐயோ, இப்ப நான் சொல்ல போறதை கேட்டு எனக்கு மட்டும் இல்ல உனக்கும் ஆதி அந்த எல்லாம் நடுங்க போகுது.
ஐயோ ஆண்டவனே, என்ன இது கொடுமையா இருக்கு. பீரோல வச்சிருந்த துணி மணி ஒன்னுத்தையும் காணோம், டிராவுக்குள்ளேயும் ஒண்ணும் இல்ல. ஐயோ என்னடா இது? அவளோட பையன் எங்க இருக்குன்னு பாப்போம்.
உள்ள போனவனே இன்ன வரைக்கும் வெளியே காணோம். அப்ப அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். உள்ள போறது நல்லது. ஏண்டி உள்ள வா, அப்புறம் சொல்றேன். ஐயய்ய, இந்த லூசு வேற அங்க இருந்து வந்துகிட்டு மனுஷனை குழம்பு வச்சதை நிம்மதியா ஒரு வார்த்தை இங்கே விடல. இங்க வா அங்க வான்னு. இதுல இந்த ஆளு வேற இது சொல்றதெல்லாம் கேட்டு தலையாட்டிக்கிட்டு. என்னங்க என்ன ஆச்சு?
அடியே பீரோவை பாருடி.
இரவுலையா? அங்க என்ன இருக்கு? என்னங்க என்னதுங்க இது?
அதாண்டி அவ கொண்டு வந்த பையனையும் காணோம், அவளையும் காணோம். பீரோல இருந்து துணி மணி நகை நட்டுன்னு ஒன்னுத்தையும் காணோம்டி.
என்னங்க என்னங்க சொல்றீங்க? தம்பி, அதை சொல்றதுக்கு தாண்டா நான் ஓடி வந்தேன்.
என்னக்கா சொல்ற?
நான் வீட்டுக்கு போன்னு கிளம்புனா இந்த வெளியே இருக்காளுகளே அந்த வாயாடிங்க, அவளுக்கு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாளுங்க. என்னடா இது, இவளுக்கு இதே ஒரு பொழப்பு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல தான் லைலா லைலான்னு பேச்சு அடிபட்டுச்சு. என்ன அவளுக எந்த லைலாவை பத்தி பேசுறாளுங்கன்னு ஒளிஞ்சு நின்று கேட்போம்னு சொல்லிட்டு அவளுகளுக்கு தெரியாம நின்று கேட்கறேன். நம்ம லைலா, நம்ம லைலா,
சொல்லுக்கா, என் பிள்ளைக்கு என்ன? என் பிள்ளைக்கு என்ன?
அவ நம்ம தலையில இடியே இறக்கிட்டாடா.
அக்கா,
ஆமாண்டா, அந்த அசோக்கு பயல கட்டிக்க கூடாதுன்னு சொல்லி நம்ம பாட்டுக்கு இவளை வற்புறுத்தி அந்த அரவிந்த் பயலுக்கு கட்டி வச்சோம். கடைசியில இந்த ஏமாத்துக்காரி உங்க ரெண்டு பேர் முகத்திலையும் கரிய பூசிட்டு அவன் கூட ராத்திரியோட ராத்திரியே ஓடி போனதும் இல்லாம வீட்டுல இருக்க நகை நட்டு எல்லாத்தையும் அந்த அசோக்கு பயலோட எடுத்துக்கிட்டு போய் கல்யாணமே முடிச்சிட்டாளாண்டா தம்பி.
ஏக்கா நீ சொல்றது உண்மையா? நிஜமாவா?
நான் என்ன பொய்யா சொல்லுறேன்? அவளுக்கு பேசுனதை நல்லா கேட்டுட்டு தாண்டா வந்தேன். அவளுக்கு பேசுனது வேற எந்த லைலாவும் இல்ல, நம்ம வீட்டுல இருந்தாலே அந்த லைலாவை தாண்டா.
ஐயோ அக்கா, ஏக்கா அவ எப்படி வெளியே போயிருக்க முடியாது அக்கா? நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள, அதுவும் இவ இந்த மாதிரி எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு கதவு வாசல்ல எல்லாம் படுத்து கிடந்தோம்.
ஓடணும்னு ஒருத்தி முடிவு பண்ணிட்டானா எப்படி இருந்தாலும் கண்ணுல மண்ணள்ளி போட்டுட்டு போவதாண்டா செய்வ. இதுல வேற வாச நடுவுல முழிச்சிருந்து பாத்திருந்தா கூட பிரச்சனை இல்ல, தூங்கிக்கிட்டு பாக்குறதுல ஒரு பார்வையாடா. இப்ப மொத்தமா போயிட்டாளேடா. இப்ப அவங்க குடும்பத்துக்கு என்னடா பதில் சொல்றது?
ஏக்கா ஏக்கா எனக்கே நடுங்க ஆரம்பிச்சிருச்சுக்கா. ஐயோ ஆண்டவனே.
அதுவும் இல்லாம உன் பேங்க் ஏடிஎம் முத கொண்டு மொத்தத்தையும் அள்ளிக்கிட்டு போயிருக்க அந்த பையன் கூட.
ஐயோ, இது என்ன கொடுமையா இருக்கு? இத்தனை வயசுல ஒரு தடவை கூட என்ன அடிச்சது கிடையாது. என்னங்க முத முதல்ல இப்படி என்ன அடிக்கிறீங்க?
ஏண்டி புள்ளைய ஒழுங்கா வளர்க்க தெரியாது, ஒழுங்கா வளர்க்க தெரியாம வளர்த்து இப்ப பாரு எங்க வந்து நிக்குதுன்னு.
அத்தி, இது நல்ல கூத்தால இருக்குது. அவளுக்கு என்னமோ நான் செல்லம் கொடுத்து கெடுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க தானே கண்ணே மணியேன்னு செல்லத்தை கொடுத்து கொடுத்து சோற ஊட்டுற மாதிரி வளர்த்தீங்க. அதுக்கு தான் இந்த வேலை பார்த்து விட்டு போயிருக்கா. நம்ம திட்டுறோம்னு வாயை திறந்தாலும் நம்மள திட்ட விடுறது இல்ல. இப்ப எங்க வந்து நிக்குதுன்னு பாருங்க.
வாய் பேசாத நீ, வாய் பேசாத. அவளை கண்காத்தி பாம்பு கணக்கா பாத்துக்கிட்டே இரு பாத்துக்கிட்டே இருன்னு சொன்னா உனக்கு என்னடி தூக்கம்?
என்னமோ நான் மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா? ஏன் உங்களுக்கு புள்ள இல்லையா? ஏன் நீங்க பாக்குறது?
ஆமாண்டி, இந்த வீட்டுக்காக ராத்திரியும் பகலுமா கஷ்டப்பட்டு உழைக்கணும், போதாத வரைக்கும் உங்களுக்கு காவலாவும் இருக்கணுமா? வீட்டுல தின்னுபிட்டு தின்னுபிட்டு தூங்குற ஒரு இதுவும் பார்க்க தெரியாது. இப்ப சம்மந்தி குடும்பத்துக்கு என்னடி பதில் சொல்றது நானு?
டேய் தம்பி, அமுதாவை பத்தி உனக்கு தெரியாதுடா. அவ வாயை திறந்தா வண்ட வண்டையா பேசுவாடா.
சரிக்கா இருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. எப்படியா இருந்தாலும் அவ இங்க இருக்கேன்னு தானே சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருக்கா. எங்க போனாலும் சரி, எந்த மூளைக்கு போனாலும் சரி, அவளை எங்கிட்டு இருந்தாலும் நான் தட்டி தூக்குறேன். இருங்க, எப்படியா இருந்தாலும் அந்த பையன் அவ வீட்டுக்கு தானே கூட்டிக்கிட்டு போவான். முதல்ல அவங்க ஆத்தா கறிக்கு போன போட்டு 4 போட்டு போடுறேன். அப்பதான் அவளை இங்க வீட்டுக்குள்ள சேர்க்காம இங்க அனுப்புவா. இருக்கு, இப்ப இருக்கு.
பாத்தீங்களா நீ அவ பண்றதுக்குள்ள என்ன போட்டு மாடு மாதிரி அடிக்கிறாரு. இந்த உலகத்துல இந்த பிள்ளைங்க பண்ற தப்புக்கெல்லாம் நம்ம மேலதான் வந்து விடியுது பாருங்க. சரி சரி, அவனே கோவத்துல இருக்கான். நீ இதை அதை இதுன்னு பேசி வாங்கி கட்டாத, கம்முனு இரு. எங்கேயோ போன மாதிரியே தான் என் மேல வந்து ஏறாத்தான்ற கதைய அவன் ஏதோ தப்பு பண்றதுக்கு என்னைய போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திக்கிட்டு இருக்காரு. இவங்களெல்லாம் அடிக்கிறதுக்கு தான் நான் பிள்ளையா பிறந்திருக்கேனா? காலையில எந்திரிச்சு வந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் ஒரு வேலை கை தொட்டு செய்ய மாட்டா. மொத்த வேலை இழுத்து போட்டு நான் செஞ்சுக்கிட்டு கிடந்தேன். அதுக்கெல்லாம் எனக்கு கிடைச்ச கூலியா இது?
ஹலோ,
இந்த ஆள் எதுக்கு போன் பண்றான்னு தெரியலையே. சொல்லுங்க.
புள்ளையாம பெத்து விட்டுருக்க திருட்டு பைய.
என்னங்க வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் வேற யார்கிட்டயே போய் வச்சுக்கோங்க. என்கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆஞ்சு போடுவேன். உங்களுக்கு எங்களுக்கு தான் எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாதுன்னு சொல்லி முடிச்சு விட்டீங்கல்ல. நாங்க பாட்டுக்கு எங்க வேற ஒண்ணு நாங்க ஒண்ணு இருக்கோம். இப்போ எதுக்கு எங்களுக்கு போன போட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
அம்மா, நீ எல்லாம் பேசுறதுக்கே ரைட்ஸ் கிடையாது சொல்லிட்டேன். உன் பையன் பண்ணின வேலைக்கு இப்ப மட்டும் அவன் என் கையில கிடைச்சிருந்தான்னு வச்சுக்கோ, தொலைச்சு போடுவேன் பாத்துக்க.
என் பிள்ளைய நீ தொலைக்கிற வரைக்கும் என் கையை பூ பறிச்சுக்கிட்டு இருக்கும் பாரு. வந்தேன்னு வையி ஆஞ்சு போடுவேன்னு சொல்லிட்டேன்.
யாரு உன் பையன் எங்க?
எதுக்கே நீ கேக்குற? அதே எதுக்கு நீ கேக்குற? அதே எதுக்கு நான் வாண்ட சொல்லணும்?
யாரு உன் பையன் பண்ணின வேலைக்கு என் குடும்பமே இன்னைக்கு அந்த சந்து சில்லு சில்ல நொறுங்கி போய் கிடக்குது. உன் பையன் எங்கன்னு சொல்லு.
அதை எதுக்கே நீ கேக்குற? உன்கிட்ட சொல்லணுன்ற அவசியம் கிடையாது.
என்கிட்ட சொல்றதுக்கு அவசியம் இல்லையா? இப்ப நான் போய் போலீஸ் கிட்ட சொல்றேன், அப்ப அவங்க வந்து விசாரிச்சா நீ சொல்லுவதானே?
இப்போ போலீஸா? இப்போ எதுக்கு நீங்க வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன ஆச்சு?
பாருமா, உன் குடும்பம் ஆகாவளி குடும்பம்னு சொல்லி தானே என் பிள்ளைய உன் குடும்பத்தை கட்டி தர மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமும் என் பிள்ளைக்கு நான் வேற பக்கம் கல்யாணம் பண்ணி வச்சதுக்கப்புறம் உன் பையன் அதை இதுன்னு சொல்லி என் புள்ள மனசை மாத்தி இப்ப கோயிலுக்கு கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணியிருக்கான். போதாதரைக்கு என் வீட்டுல அந்த நகை நட்டுன்னு என் பிள்ளை ஏமாத்தி எல்லாத்தையும் கொண்டு போயிருக்கான்.
ஆத்தடி, என்ன சொல்றீங்க?
நான் என்ன பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நெஜத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேம்மா. வயித்தெரிச்சல்ல கிடக்கணும். உன் பையனுக்கு என்னத்துக்கு இந்த தேவையில்லாத வேலை? இப்படிதான் வந்து பண்ணுவானா? இதுவே என் வீட்டு பிள்ளை இந்த மாதிரி உங்க வீட்டுல பண்ணியிருந்தா நீங்க கம்முன்னு இருப்பீங்களா? ஒரு மனசாட்சி வேணா. ஒரு பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி கூட்டிட்டு போலாமா? இது எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? இப்ப நான் என் சம்மந்தி குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்றது? இந்த தலை தீபாவளிக்கு விருந்து கலைச்ச பிள்ளைய இந்த வேலை பார்த்து விட்டுருக்கான். இப்ப என் மாப்பிள்ளையும் இங்க இல்ல, அவங்க வீட்டுக்கு நான் என்ன பதில் சொல்றது சொல்லு பாப்பா. இப்போ உன் பையன் எங்க இருந்தாலும் இப்போ என் கையில கிடைச்சாகணும். எங்க இருக்கான்னு உனக்கு தெரியும். ஒழுங்கு மரியாதை சொல்லிருமா, இல்லைன்னு வச்சுக்க நடக்கிறதே வேற.
ஐயோ அண்ணே, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைண்ணே. அவன் இங்கெல்லாம் எந்த பிள்ளையும் கூட்டிட்டு வரல. அவனுக்கே ஒரு வாரமா வேலை போயிருச்சு. வேலை இல்லாம வீட்டில் தான் சுத்திக்கிட்டு தெரிஞ்சான். சரி இங்கிட்டு தான் எங்கிட்டாவது அங்கிட்டு இங்கிட்டும் சுத்திக்கிட்டு இதை சளித்தனம் பண்ணிக்கிட்டு தான் திரிவான்னு பார்த்தா இந்த வேலை பார்த்து வைப்பான்னு எனக்கே தெரியாதுண்ணே. அவன் எங்க இருந்தாலும் சரி அவனை நான் கொண்டு வந்து விடுறேனே.
ஓஹோ, உன் பையனுக்கு வேலை போயிருச்சுன்னு என் வீட்டுல இருக்கிற மொத்தத்தையும் அள்ளி கொண்டு போயிட்டானே.
அண்ணே அண்ணே, போலீஸு கிலீசுன்னு போவேணாங்கண்ணே. உங்க குடும்பமும் கௌரவமான குடும்பம், எங்க குடும்பமும் கௌரவமான குடும்பம். நான் என் பையன் எங்க இருந்தாலும் சரிண்ணே, அவன் எந்த மூலையில இருந்தாலும் சரி, எந்த ஜில்லாவில் இருந்தாலும் சரி, அவங்க இங்க வந்தாலும் சரி, நான் கண்டிப்பா உங்ககிட்ட பிடிச்சி கொடுத்துட்றேனே. அங்கிட்டு இங்கிட்டும் போயிடாதீங்கண்ணே. நான் ஏதோ கூப்பிட்றேனே, நான் ஏதோ ஒன்று பண்றேனே.
மட்டும் அவங்க இருக்கிற இடம் என்னன்னு மட்டும் சொல்லு, அதுக்கப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன்.
என்னங்க என்ன சொல்றாங்க?
அந்த பயலுக்கு ஒரு வாரமா வேலை இல்லையாமா, ஏதோ சளித்தனம் பண்ணிக்கிட்டு தான் தெரியுமான்னு பார்த்தா இந்த வேலை பார்த்தாலும் தெரியாதுன்னு சொல்றாங்க அவங்க அம்மா.
ஏய் தம்பி, இப்ப என்னடா பண்றது?
நானே பைத்தியம் பிடிச்சி போய் கிடக்குறேன். என்ன டென்ஷன் படுத்தாதீங்க. முதல்ல கொஞ்ச நேரம் என்ன அமைதியா விடுங்க. என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. இதுல வேற ஏடிஎம் கார்டுல இருந்து லொட்டு லொசுங்கன்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிருக்கா.
என்னங்க இப்ப பணத்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதா?
ஆட நீ வேற கம்முன்னு இரு. ஏடிஎம்க்கு எப்படி இப்படி ராத்திரி ஆகி போச்சு, நீ ஒன்றும் பண்ண முடியாது. காலையில போய் பேங்க்ல எழுதி கொடுத்தா அதை பிளாக் பண்ணிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காசெல்லாம் எடுக்க முடியாது. இல்லை நகை நட்டு போச்சு. இதுல வேற மாப்பிள்ளை வீட்டுல நம்ம என்னத்தை சொல்றது? நம்மளை நம்பியில விட்டுட்டு போனாங்க. இன்னொரு புள்ள இருந்திருந்தா கூட நான் கட்டி வச்சிருவேன். எனக்கு இருந்தது ஒன்னே ஒண்ணு, அதுவும் இப்படி போயிருச்சு. இப்ப என்ன பதில் சொல்றது அந்த குடும்பத்துக்கு?
ஆ சரிடி சிம்ரனு, சரி பாரு வாரேன். எப்பாடி எப்பா, இவகிட்ட வாயை கொடுத்தா பேசு பேசுன்னு ரம்பமா போட்டு அறுத்து எடுத்துருவாப்பா. கொஞ்ச நேரம் அங்கிட்டு விட மாட்டேங்கிறா. டேய் தம்பி,
ஆ சொல்லுமா.
என்னப்பா பண்ணிட்டு இருக்க? சாப்பிடுவோமா?
மணி என்ன 7 தானே ஆகுது. இந்த நேரத்துல என்ன சாப்பாடு? இப்போ ஒன்றும் பசி இல்லை, அப்புறம் பாத்துக்கலாம்.
நேரம் சாப்பிடியா? இப்படி வெறும் வயித்தோட இருந்தா எப்படி?
இல்லம்மா, காலையிலேருந்து இன்னும் லைலா கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. ஃபோன் பண்ணும்போதெல்லாம் மாமா தான் எடுக்கிறாரு. அதான் சரி பேசிட்டு ஒரு இதை சாப்பிடுவோம் அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்கேன்.
ஏன் இன்னும் மருமக கிட்ட பேசலையா? போன் போடு.
வெளியே போயிருக்கா, ஃப்ரெண்டுங்களோட இருக்கான்னாங்க. சரி சும்மா சும்மா ஃபோன் பண்ணா அவங்களும் எதுவும் நினச்சிக்குவாங்களான்னு தான் யோசிக்கிறேன்.
காலையில ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனா ஒரு நியாயம். சரி ராத்திரி பொழுதானோனையுமே இன்னமும் ஃப்ரெண்டு வீட்டுக்குள்ள இருப்பாங்க. காலை காலத்து நேரங்காலத்துல வீட்டுக்கு போறது இல்லையே.
அவ இங்க இருக்கும்போதே அவ்வளோ டல்லா இருந்தா, ஏதோ அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இருக்கும்போது தான் சந்தோஷமா இருப்பாளோ என்னவோ. அதனால இதான் அங்கே பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் ஆயிருமோ என்னவோ.
என்னடா ஃப்ரெண்டு கிரெண்டு, நாங்களும் தான் இத்தனை வயசாகி போச்சு. ஏன் எனக்கும் தான் இங்கே எத்தனை பேர் ஃப்ரெண்டுங்க இருக்காங்க. நான் என்ன போயிட்டு அவங்கக்கிட்ட இப்படியா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்? ஏதோ 2 வார்த்தை பேசுவோம், 3 வார்த்தை பேசுவோம், அதுக்கப்புறம் நமக்கு பொழப்பு இருக்குன்னு நாம் வரலையா? ஏன் நீ என்ன ஆம்பளை பையன், உனக்கு ஃப்ரெண்டு இல்லையா? போனோமா பேசுனோமா 2 நிமிஷத்துல வரணுமான் இருப்ப. ஏதோ முன்ன முன்ன போனால் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம்னு சொல்லலாம். இப்படி காலையிலேருந்து சாயங்காலம் ராத்திரி ஆகுற வரைக்குமா வந்து ஃப்ரெண்டு வீட்டில் உட்காந்துருப்பாங்க? ஏன் அந்த ஃப்ரெண்டு வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
ஏம்மா உங்க காலம் மாதிரி இல்லம்மா. இந்த காலத்துல எல்லாம் ஃப்ரெண்ட்ஸும் கூட மனசு விட்டு பேசுவோம் வைப்போம், அதனால அப்படி இருப்பாங்கம்மா.
என்ன ஃப்ரெண்டுகளோ. சரி ஒரு வார்த்தை ஃபோன் போடு, நானும் ஒரு வார்த்தை பேசிக்கிறேன்.
ஆ சரிம்மா.
பாவம் இங்கே இருக்கும்போது பொசுக்கு பொசுக்குன்னு மூளையில் அங்கிட்டு இங்கிட்டுன்னு உக்காந்தே இருக்கும். சாப்பிடுமான்னு சொல்லி நம்ம கூப்பிட்டா தான் வந்து சாப்பிடும். அமைதியாக இருக்கும். அன்னைக்கெல்லாம் கூட அம்புட்டு கோவத்தில் வேற திட்டிப்புட்டேன். இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. அதான் ஒரு வார்த்தை பேசுவோன்னு பார்த்தா அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் பேசவும் முடியல பிள்ளைகிட்ட. டேய் தம்பி, யாருடா ஃபோனில்?
வேற யாரு, எல்லாம் மாப்பிள்ள தான் கூப்பிடுறாரு. என்ன பதில் சொல்றது?
ஐயோ கடவுளே, அவங்க அவங்களுக்கு நல்ல அம்சம் பிறந்திருக்கும் போது நார் அம்சத்தை தான் தேடணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாரு என்ன வேலை பார்த்து விட்டான்னு. ஐயோ போனவளை அப்படியே விட்டு தொலைஞ்சிருந்தா கூட பிரச்சனை இல்லைடா. கட்டி வைக்கிறேன் கட்டி வைக்கிறேன்னு இப்ப பாரு எந்த நிலைக்கு ஆகி போச்சுன்னு.
ஐயோ அக்கா, எனக்கு இப்போ அதை நினைச்சு கூட கவலை இல்லைக்கா. இப்போ மாப்பிள்ளை குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்றது? அந்த பையன் வேற காலையிலேருந்து போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். லைலா எங்க லைலா எங்கன்னு. நான் வந்து அங்க போயிருக்கேன் இங்க போயிருக்கேன் அங்க போயிருக்கேன் இங்க போயிருக்கேன்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டே கிடக்குறேன்.
என்னடா போனை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க, என்ன பண்றாங்க அப்படி எல்லாரும்? டேய் போனை வேற அடிச்சுக்கிட்டே இருக்காங்கடா, எடுத்து பேசுடா தம்பி.
என்னத்த பேச சொல்ற? என் புள்ள இப்படி ஓடி போயிட்டான்னு சொல்லி பேச சொல்றியா?
ஏய் பயமா இருக்குடா. போயும் போயும் உங்களுக்காக ஒரு சம்மதத்தை தேடி கண்டுபிடிச்சதுக்கு என்னை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க பாரு. ஐயோ பக்கு பக்குன்னு இருக்கே. நீங்க வேற போன் எடுக்கலைன்னா அவங்க கீது போன் எடுக்கல, நீங்க கிளம்பி வந்துட்டா என்ன பண்றது?
என்ன பண்றது? குடும்பத்தோட போய் காலில் விழுந்து நிக்க வேண்டித்தான். கரெக்டா நல்லா புள்ள வளர்த்துருக்கடி நீ. கடைசியில நம்மள சந்தி சிரிக்கி அடிச்சுட்டா. அடிக்கடி உன் வாயால உன் நார வாயால சொல்லுவியே, உங்க புள்ள ஒரு நாள்ல ஒரு நாள் உங்களை தெரு கோடியில நிக்க வைக்க போறான்னு. அந்த மாதிரி நிக்க வச்சுட்டாடி. ஷோ ஆண்டவனே, எங்க போய் தொலைஞ்சிருக்கான்னு தெரியலையே.
டெய்லி தட்டில் தானே சாப்பிட்றீங்க, இன்னைக்கு ஒரு நாள் இதுல தானே எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்க. சாப்பிடு. இந்த மகா சாப்பிடு. அண்ணி முதல்ல பாப்பாவுக்கு கொடுங்க. நீ சாப்பிடு, இந்தா சாப்பிடு. அண்ணி சூப்பரா இருக்கு. இரு இரு, லைனா தானே கொடுக்க முடியும். சாப்பிடுந்தா. சூப்பர். என்னங்க என்னங்க?
பிள்ளைங்களா இருக்கு, கையில கொடு, கையில வாங்கிக்கிறேன்.
அட இம்புட்டா இருக்கு, இத்தனோண்டு தானே இருக்கு. இந்தாங்க வாயிலே வாங்க, ஆ காட்டுங்க.
நான் சொன்னேன் கிண்டல் பண்ணுவாங்கன்னு.
அட சாப்பிடுங்க இந்தாங்க. எப்படி இருக்கு? ஏன் அத்தை சமைச்சு தர மாதிரியே இருக்கா?
நல்லா இருக்கு, ஆனா எங்க அம்மா கைப்பக்குவம் அளவுக்கு இல்ல.
என்னதான் ஆம்பளைங்களுக்கு பொண்டாட்டிங்க வாய்க்கு ருசியும் வக்கனையும் எல்லாமே சமைச்சு கொடுத்தாலும் எங்க அம்மா சமையல் மாதிரி இல்லைன்னு ஒரே நிமிஷத்துல சொல்லிடுவீங்க. நீங்களும் எல்லா ஆம்பளைங்க மாதிரி தான். போங்க.
இல்ல மகா, நிஜமாவே நல்லா இருக்கு.
ஆமா ஆமா, சொல்ல வேண்டியதான் சொல்லிட்டு இப்பதான் வந்துட்டு நல்லா இருக்காமா. குழம்பு ஊத்தி வச்சிருக்கேன். கோகுல கொண்டு போய் அங்க ஜானகி அக்கா வீட்டுல கொடுத்துட்டு வந்துறியா?
எம்மா, எனக்கு எழுதுற வேலை இருக்குமா?
தானே ஒரு வேலை சொன்னா போதுமே, எழுதுறது இருக்கும் படிக்கிறது இருக்கும் எல்லாம் இருக்கும். மற்ற நேரத்துல ஒன்றும் இருக்காது.
நிஜமாதாம்மா.
தானே லீவ் விட்டா புக்கை எடுக்கிறது கிடையாது. கடைசி நாள்ல தான் எல்லாம் எழுதுறதும் வைக்கிறதும். சீதா நீயே?
எம்மா, எனக்கே ஹோம்ஒர்க் இருக்குமா.
தானே மற்ற விஷயத்துல ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்களோ இல்லையோ, இந்த விஷயத்துல ரெண்டு பேரும் ஒன்னா இருங்க. ஒரு வேலை சொன்னா செய்யறது இல்ல. அண்ணி பிள்ளைங்க தான் எழுதணும் படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்குங்களே, அதுவும் இல்லாமல் நாளைக்கெல்லாம் வேற கேட்பாங்க வைப்பாங்க. அதனால நான் தான் சும்மா தானே இருக்கேன், நான் கொண்டு போய் கொடுக்குறேன். ஆமா ஆமா, வயசு பிள்ளைய வந்து நேரம் கட்ட நேரத்தில் வெளியே அனுப்பிக்கிட்டு அது ஒன்றும் வேண்டாம், நானே போய் கொடுத்துக்கிறேன். ஆமா ஆமா, நீங்கள் தோட்டத்துலேயும் அவ்வளோ வேலை செஞ்சுட்டு இங்கேயும் போய் செய்வீங்க. நான் போயிட்டு வரேன், எடுத்து கொடுங்க. சரி, அந்த டிஃபன் பாக்ஸில் போட்டு தரவா இல்லை அந்த குண்டானில் போட்டு தரவா? எதுலேயோ ஒன்று போட்டு கொடுங்க நீ. டிஃபன் பாக்ஸை கொடுத்தா இன்னைக்கு வராது, நாளைக்கு வேற இதுங்களுக்கு பள்ளிக்கூடம் வேற. அந்த நேரத்தில் டிஃபன் பாக்ஸை போய் கேட்டுக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கணும். குண்டானில் போட்டு தரேன், அதிலே கொண்டு போய் கொடுத்துரு, அதான் சரி. ம் சரிங்க அண்ணி.
ஏமகா, சாமி வீட்டுக்கு கொடுக்கணும்னு சொன்னேனே, டிஃபன்ல போட்டு தெரியா?
அதெல்லாம் ஆல்ரெடி நான் செஞ்ச உடனையுமே உமா வர சொல்லி கொடுத்து விட்டேன். இந்நேரத்துக்கு அவங்க சாப்பாடு போட்டு சாப்பிட்டே முடிச்சிருப்பாங்க.
சரி சரி.